ஒவ்வொரு மனிதனுடைய நேசங்களுக்கும் அளவுண்டு. எல்லா மனிதர்களுடைய நேசத்திலையும் அளவு என்பது நிச்சயமாக இருக்கும். தங்களை நேசிக்கிற அதே மனிதன் ஒவ்வொருவரை நேசிக்கிற போது நேசிக்கிறான். ஒவ்வொருவருடைய நேசத்திலும் பாருங்கள், அவன் ஒரு அளவை வைத்திருக்கிறான். ஒரு அளவை வைத்திருக்கிறான். தேவன் என்ன சொல்கிறார் என்றால், தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை இந்த பூமியில் தந்தாராம். அவர் இந்த பூமியில் கொடுத்து, பாருங்கள், கவனிங்கள், இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வாசிக்கிறோம். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துவை இந்த உலகத்தில் தந்தார் என்பதனுடைய பொருள் என்ன? இந்த உலகத்தில் கொடுத்தார் என்பதனுடைய பொருள் என்ன? For God so loved the world that he gave his only begotten son. Gave him. அவரை கொடுத்தார் என்பதனுடைய பொருள் என்ன? ஏசாயா அழகா சொல்கிறான் 9வது அதிகாரத்திலே, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அந்த கால்வரி பிறந்தார், சரி, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் என்று தீர்க்க தரிசனமாக முன்னுரைக்கப்பட்டது போல, எந்த மனிதனும் கெட்டு போகாதபடி, கெட்டு போவதென்றால் அழிந்து போவது என்பது இந்த இடத்துல பொருள். அழிந்து போகாதபடி இயேசுவின் மீது விசுவாசம் வைக்கும்படிக்காக இயேசு அதரிசனமான தேவகுமாரன், அதரிசனமான தேவ குமாரனான அவர் கண்களால் பார்க்கக்கூடாத அல்லது மனுஷரில் ஒருவரும் கண்டீராத அவர் இந்த பூமியில பிறந்தார். அல்ல இங்கே யோவான் 3:16, ஏசாயா 9 நான் வாசிக்கிறது போல அவர் கொடுக்கப்பட்டார், அவரை தந்தார் என்பதனுடைய விளக்கம் பொருள் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையிலே கொடுக்கப்பட்டார். சிலுவையிலே கொடுக்கப்பட்டார். பாருங்க, குமாரனாய் இயேசு கிறிஸ்து நீங்களும் நானும் உலகமும் கூட கெட்டு போகாதபடி அவரை விசுவாசிக்கும்படி அவரை தேவன் எங்கே கொடுத்தார் என்றால், எங்கே அவரை தந்தருளினார் என்றால் சிலுவையிலே தந்தருளினார். உலகத்தில் பிறந்த கிறிஸ்துவானவரை தேவனானவர் அவர் சிலுவைக்கு அனுப்பியதனுடைய நோக்கம் என்ன? அவரை சிலுவைக்கு கொண்டு போனதனுடைய நோக்கம் என்ன? அல்லது சிலுவையிலே கொடுத்ததனுடைய நோக்கம் என்ன? அவரை விசுவாசிக்கிறவன், அதாவது தேவகுமாரனான இயேசு சிலுவையிலே எனக்காக கொண்டு வரப்பட்டார். சிலுவைக்கு அவர் வந்ததனுடைய நோக்கம், காரணம் என்னுடைய பாவங்களுக்காக என்று விசுவாசிக்கிறவன் கெட்டு போவதில்லையா? அதனாலதான் இங்கே வாசிக்கிறோம், தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தான் அவரை கொடுத்தாராம். நித்திய ஜீவனை பெறும்படிக்கு தான் அவரை சிலுவையில் தந்தாராம். இப்ப நீங்களும் நானும் சிலுவையிலே கொடுக்கப்பட்ட, சிலுவையிலே தந்தருளப்பட்ட கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கிறபடினாலே நாம் ஒருபோதும் கெட்டு போகிறதில்லை.
நாம் ஒருபோதும் கெட்டு போகிறதில்லை. தேவன் அதற்கு மாறாக என்ன செய்கிறார் என்றால், இந்த விசுவாசத்தின் பலனாக நித்திய ஜீவனை கொடுக்கிறார். இந்த விசுவாசத்தின் பலனாக என்ன செய்கிறார்? நித்திய ஜீவனை கொடுக்கிறார். அருமை தேவ ஜனமே, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொருவர் மீது அன்பு செலுத்துவதற்கு ஒரு அளவை வைத்திருக்கிறோம். தாய் தன் பிள்ளைகள் மீது செலுத்துகிற அதே அன்பை மற்ற பிள்ளைகளிடத்திலே செலுத்துகிறதில்லை. ஒரு கணவன் மனைவி இடத்தில், மனைவி பிள்ளைகளிடத்தில், மனைவி கணவனிடத்தில் பாருங்கள், அந்த நபர்கள் அவர்களுடைய குடும்பத்தார் மீதோ தங்கள் மீதோ செலுத்துகிற அந்த அன்பை மற்றவர்களிடத்திலே கொடுக்கிறதில்லை, அதே அளவை காண்பிக்கிறதில்லை. ஆனால் தேவனை கொஞ்சம் கவனித்து பாருங்கள், இவ்வளவாய் எவ்வளவாய், எந்த அளவு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்றால், இவ்வளவு என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த அளவினுடைய ஆரம்பம் எது, முடிவு எது? இவ்வளவு என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த அளவினுடைய துவக்கம் எது, முடிவு எது? உண்மையை சொல்ல வேண்டும் என்றால், இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தைக்கு துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அந்த வார்த்தைக்கு அளவு என்பது மனித சிந்தைகளுக்கு அப்பாற்பட்டது. ஏனெனில் பாருங்கள், தன்னுடைய பிள்ளைகளை நேசிக்கிறது போல மற்ற பிள்ளைகளை ஒரு தாயால் நேசிக்க முடிகிறது இல்லை. தன்னுடைய குடும்பத்தை நேசிக்கிறது போல மற்ற குடும்பங்களை ஒரு மனிதனால் நேசிக்க முடிகிறதில்லை. ஆனால் கிறிஸ்துவை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். உன்னை நேசிக்கிறது போல பிறனையும் நேசி என்று கற்றுக் கொடுத்த கிறிஸ்து, உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி என்று கற்றுக் கொடுத்த கிறிஸ்து தன்னை நேசித்தது போல பிறரை நேசிக்கவில்லை. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால், அவர் தன்னை நேசித்ததை காட்டிலும் பல மடங்கு பிறரை நேசித்தவராக இருந்தார். தன் மீது அவர் நேசத்தை வைத்ததை காட்டிலும், தன்னை நேசித்ததனுடைய அளவை காட்டிலும் பிறரை நேசித்ததனுடைய அளவு அது கணக்கில் அடங்காதது பாருங்கள். ஆமென், ஆமென். இதுதாங்க இந்த இவ்வளவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையினுடைய பொருள். உங்களையும் என்னையும் கிறிஸ்து எப்படி நேசித்தார் என்றால், நமக்கு அவர் சொன்னாரே, உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி என்று சொன்னாரே, அப்படி அல்ல. அவர் உங்களையும் என்னையும் உலகத்தையும் நேசித்ததனுடைய அந்த நேசத்தினுடைய அளவு எவ்வளவு என்றால், அவர் தன்னை நேசித்தது போல உலகத்தை நேசிக்கவில்லை. தேவன் சித்தம் வைத்தது போல தன்னை காட்டிலும் பிறரை நேசித்தார். அதனால்தான் தான் மரித்தாலும் பரவாயில்லை, தான் அவமானப்பட்டாலும் பரவாயில்லை, தன்னை குற்றவாளி என்று சொன்னாலும் பரவாயில்லை, தான் நிர்மூலம், தான் சபிக்கப்பட்டவன் என்றாலும் பரவாயில்லை என்று சொல்லி உங்களுக்காகவும் எனக்காகவும் சகல அவமானங்களையும் நிந்தைகளையும் பாடுகளையும் சிலுவையின் பாடுகளையும் ஏற்றுக்கொண்டார்.
அல்லேலூயா. தன்னை நேசித்தது போல அவர் நம்மை நேசிக்கவில்லை. அவருடைய நேசம் வித்தியாசமானது. நம்மையே நமக்காக பலியாக்கி இருக்கிறார் என்றால் அவரை வெறுத்து நம்மை நேசித்திருக்கிறார். எத்தனை ஒரு கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்த விடு.